இன்னைக்கு கடகராசிக்கு உண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ராசி பலன்களை பார்க்க போறோம். கடகராசிக்கு என்னென்ன மாதிரியான சாதகமான இல்ல பாதகமான பலன்கள் இந்த வருடம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆல்ரெடி கடகராசினருக்கு வந்து அஷ்டம சனி முடிஞ்சிருந்தாலும் அந்த முடிஞ்ச ஒரு சுவடுமே தெரியல, இன்னும் சோதனைகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சிருந்தாலுமே உங்களுக்கு அது முடிஞ்சு முடியாத முன்னாடி ராகு வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல உட்காந்து உங்களுக்கு நிறைய சோதனைகளை கொடுத்துட்டு இருக்கிறாரு. அந்த விஷயங்களை நீங்க கடந்து வந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதுனாலதான் உங்களுக்கு இந்த அஷ்டம சனி முடிஞ்சும் ஒரு ரிலீஃப் கூட உங்களுக்கு தெரியல அப்படிங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். குறிப்பா இந்த ராசியில இருக்கக்கூடிய ஆயிலி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து சோதனைகள் அப்படிங்கிறது வந்து உச்சக்கட்டமா இருந்திருக்கும். இதுல தப்பிக்கிறவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு பூச நட்சத்திரக்காரர்கள் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணக்கூடிய நிலைமையில அவங்களுக்கு சோதனைகள் இருந்திருக்கும், ஓரளவுக்கு தப்பிச்சும் வந்திருப்பாங்க. மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கு தான் நிறைய போராட்டங்கள் இந்த இந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். இதெல்லாம் மாறி அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு டிரான்சிஷனுமே வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இந்த வருடத்தோட முதல் ஆறு மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்கும். நிறைய பயணம் பயணம் பயணம், அதுக்கேற்ற மாதிரி நிறைய செலவு செலவு அப்படிங்கிறது வந்து கண்டினியூஸாக போய்கிட்டே இருக்கும். ஆனால் வந்து இது வந்து ஜூனுக்கு அப்புறம், ஜூன் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் வந்து ஒரு நிறைய ஒரு பெரிய பெனிஃபிட்ஸை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். நிறைய டெவலப்மெண்ட்ஸு, நிறைய மன நிம்மதி, மன அழுத்தம், இவ்வளோ நாள் இருந்த என்ன சோதனை அப்படின்னு சொல்லவே மற்றவங்கள்ட்ட சொல்லவே முடியாத அளவுக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு நிவர்த்தி ஆகி ஒரு பெரிய மைண்ட் ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதெல்லாம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஜூனுக்கு அப்புறமா தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அது வரைக்குமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் விரயங்கள் அப்படிங்கிறது இருந்தாலுமே வந்து ஜூனுக்கு அப்புறம் வந்து மிகப்பெரிய நன்மைகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதனால அதை நினைச்சு நீங்க கொஞ்சம் ரிலீஃப் ஆயிக்கலாம். இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா நீங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு மனதளவுல நிறைய ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் உள்ள ஆளா மாற ஆரம்பிப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிலீஃப் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மனதளவுல அந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு தரும். உங்களுக்கு நீங்களே ஒரு புத்துணர்ச்சியான ஆளா மாறி நிறைய தன்னம்பிக்கையோட இன்னும் என்னென்ன விஷயங்களை அடுத்து அடுத்து ஃபேஸ் பண்றது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நோக்கி நீங்க போக ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி நல்ல ஒரு மன தெளிவோட உங்களுக்கு என்ன வாய்ப்புகள் கிடைச்சாலுமே வந்து அதை கரெக்டான முறையில யூட்டிலைஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு நாலேஜும் ஒரு பக்குவமும் உங்களுக்கு வந்திருக்கும். அந்த மாதிரி கிடைச்ச வாய்ப்புகளை நீங்க யூட்டிலைஸ் பண்ணி அதன் மூலமா வரக்கூடிய நிறைய நன்மைகள் வந்து உங்க வாழ்க்கையில நடைபெற ஆரம்பிக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மதிப்பு, கௌரவம் இது எல்லாமே வந்து உங்களுக்கு சொசைட்டில கிடைக்க ஆரம்பிக்கும். குறிப்பா உங்க ஃபேமிலியிலுமே வந்து இந்த விஷயங்கள்லாம் நீங்க நிறைய அதுல இழந்து தவிச்சிருப்பீங்க. அந்த விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு அந்த ஃபேமிலி சார்ந்துமே வந்து நிறைய மதிப்பு, மரியாதை, கௌரவம், புகழ் எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த கடந்த ரெண்டு வருடங்களா நீங்க சந்திச்சுட்டு வந்த எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் சோதனைகளிலிருந்தும் எல்லாமே நீங்கி ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய டைம் இந்த வருடம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது.
இந்த கடந்த வருடங்கள்ல உங்களுக்கு இந்த பிரச்சனையினால ஏற்படக்கூடிய ஏற்பட்டிருந்த உடல் சார்ந்த என்ன விதமான பிரச்சனைகளும் மன அழுத்தம் அதன் சார்ந்த உடல் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே சரி, அது எல்லாமே நீங்கள் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய டைம் இது அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு புத்துணர்ச்சியோட ரொம்ப ஆரோக்கியமாக உங்களோட விஷயங்களை நீங்கள் செய்ய ஆரம்பிக்க போறீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். என்னென்ன சோதனைகளும் என்னென்ன லாஸும் உங்களுக்கு ஏற்பட்டிருந்தோ அது எல்லாமே வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய டைம் இது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இந்த வருடம் வந்து நீங்கள் யாராவது வீடு இல்லை நிலம் வாங்கணும், நிலம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணிட்டு இருந்தீங்க, உங்கள் ட்ரீம் ஹவுஸை பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஆப்டான டைம் இது அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் நினைச்ச மாதிரியான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நடைபெற ஆரம்பிக்க போகுது. லைஃப் இன்னும் செட்டிலே ஆகலை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க மிடில் ஏஜ் பீப்புளுமே கூட கண்டிப்பான முறையில் ஒரு செவன்டி டு எயிட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப் செட்டில்டு அப்படின்ற ஒரு நிலைமை நோக்கி நீங்கள் போக ஆரம்பிச்சிரும் உங்கள் லைஃபு. அந்த அளவுக்கு நிறைய நன்மைகள் வந்து இந்த வருடங்கள் உங்களுக்கு காத்திருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்க தொழில் சார்ந்து நீங்க என்னென்ன மாதிரியான கஷ்டங்களை நீங்க எதிர்கொண்டீங்களோ அது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களோட பொருளாதாரமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு நல்ல நிலைமையை நோக்கி போக ஆரம்பிக்கும். உங்க வேலையில இருந்த என்ன மாதிரியான சிக்கல்கள் இருந்தாலும் சரி, அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் கிடைக்காம இல்லை வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் எவ்வளோ நடந்திருந்தாலுமே சரி, அதெல்லாம் வந்து நீங்க அந்த அந்த இடத்துல இருந்தெல்லாம் நீங்கி வந்துட்டீங்க. நீங்கள் உங்களுக்கு இன்னுமே வந்து ஒரு பிரைட்டான ஃப்யூச்சரும் பிரைட்டான டைமும் தான் இப்போ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த முதல் வ வருடத்தோட முதல் ஆறு மாதம் வந்து நீங்கள் எந்த ஒரு சீரியஸான ஒரு முடிவும் நீங்கள் பெரிய இஷ்யூஸும் நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து இன்னும் நன்மையாக இருக்கும். ஜூனுக்கு அப்புறம் வந்து நீங்கள் எது நாள் வரைக்கும் என்னென்ன விதமான பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ, அது என்னென்ன மாதிரியான நீங்கள் கஷ்டங்கள்லாம் இருந்துச்சோ அது எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெரிய ரிலீஃபாகவும் இதனால் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு பலனாகவும் இருக்கக்கூடிய டைமாக தான் இந்த ஜூனுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு இருக்கும். நல்ல வந்து லைஃப்பில் நல்ல செல்வ செழிப்பு, அப்லிஃப்ட்மெண்ட், டெவலப்மெண்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு வரப்போகுது. அதனால அந்த விஷயங்களை வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு உங்களை உங்களோட ஃபியூச்சர் பிளான்ஸை வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். இந்த இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து நீங்கள் மே மாதத்துலேருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு கவனமாக இருக்கக்கூடிய டைம் அப்படின்னே சொல்லலாம். ஜென்ம குருவாக இருக்கிற இந்த குரு பகவான் தரக்கூடிய பலன்கள் வந்து உங்களுக்கு இன்னும் முன்னெச்சரிக்கையாக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் டினோட் பண்ணுது. ஸோ அந்த காலகட்டங்கள் வந்து இந்த வருடத்துல வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நன்மை அளிக்கிறதா இருக்கும். இந்த கடக ராசினரே பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த ராசியில வந்து சந்திரன் ஆட்சி உச்சம் பெறது அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து இவங்க மைண்ட்ல என்ன நினைக்கிறாங்களோ, அவங்க லைஃப் சார்ந்து, அவங்க தொழில் வேலை சார்ந்து என்ன ஒரு விஷயமா இருக்கட்டும், அவங்க மைண்ட்ல பிளான் பண்றாங்க அப்படின்னாலே அதை கண்டிப்பான முறையில் அதை நிஜமாக்கிடுவாங்க. அவங்க மைண்ட்ல இருக்கக்கூடிய ப்ளூ பிரிண்ட் அப்படிங்கிறத வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணி அழகாக எக்ஸிக்யூட் பண்ணி அதை வந்து ரியலாக கொண்டு வந்து முடிக்கிற வரைக்கும் அவங்க ஓயவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நுணுக்கமான அறிவு கொண்ட பீப்புள் இவங்க. சந்திரனோட அந்த மனோநிலையும் வந்து இவங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சு கொடுக்க முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுத்துக்கிட்டு இருக்குது. அந்த வகையில இந்த வருடமுமே பார்த்தீங்கன்னா இந்த கடகராசினர் வந்து நல்ல நிறைய அரிய பெரிய க விஷயங்களை வந்து இவங்க இந்த வருடங்கள்ல இவங்க சாதிப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்க மனசுல நினைச்சிட்டு இருக்க எந்த மாதிரி விஷயமா இருந்தாலும் அதை மற்றவங்களை காட்டிலும் இவங்க வந்து ரொம்ப சூப்பராக எக்ஸிக்யூட் பண்ணி அவங்க நினைச்ச மாதிரி அந்த விஷயங்களை சாதிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ராகு ஏழுல இருக்கிறது, கேது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கேது ரெண்டுல இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரபிளான ரிசல்ட்டை தான் கொடுக்கும். உங்களுக்கு திருமணம் சார்ந்து நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். காத்துக்கிட்டு இருந்த ரொம்ப நாள் தள்ளி போயிட்டு இருந்த திருமணங்கள் நடப்புறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்க நினைச்ச மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமான அளவுல உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது வந்து அமோகமா நடக்க ஆரம்பிக்க போகுது. ஸோ நீங்களும் அதுக்கான முயற்சிகளை முன்னெடுத்து வைக்கிறப்ப ரொம்ப விரைவிலேயே இந்த விஷயங்கள்லாம் வர ஆரம்பிக்கும். கேது பகவான் வந்து உங்களுக்கு நிறைய தெய்வீக வழிபாடுகளை கொடுக்க போறாரு. உங்க குலதெய்வம் சார்ந்தோ இல்லை நீங்க உங்களோட இஷ்ட தெய்வம் சார்ந்தோ நிறைய தெய்வீக வழிபாடுகள், தெய்வீக பூஜை முறைகள் இதெல்லாம் நீங்க செய்ய போறீங்க அப்படிங்கிறத தான் சொல்றாரு. உங்களுக்கே வந்து ஓனா அந்த வந்து ஸ்பிரிச்சுவல்ல நிறைய இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிக்கும். இல்லை நீங்களே வந்து ஒரு இஷ்ட தெய்வத்தை நீங்க எடுத்துக்கிட்டு அதை அந்த முறைப்படி அதுக்கு வந்து தீட்சை வாங்கி அந்த வழிபாடை ஸ்டார்ட் பண்றது, இந்த மாதிரியான ஈடுபாடுகள் வந்து உங்களுக்கு சடனா வர ஆரம்பிக்கும். இந்த விஷயங்கள்லாம் வந்து எப்பயுமே நீங்க எடுத்து செய்யறப்ப கட்டாயமான முறையில் உங்கள் லைஃப்பில் வந்து பெரிய அளவு சேஞ்சஸ் அப்படிங்கிறது வந்து வர ஆரம்பிச்சிடும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ஆறாம் வருடம் அப்படிங்கிறது வந்து இது நாள் வரைக்கும் கடகராசினர் பட்ட கஷ்டங்கள்லேருந்து பெரிய அளவு ரிலீஃப் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய போகுது. குரு பகவானும் சரி சனி பகவானும் சரி உங்கள் முயற்சிக்கும் உங்கள் உழைப்புக்கும் தகுந்த நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களுமே உங்கள் முயற்சிகளை அறிவோடு சேர்ந்த உங்கள் முயற்சிகளை முன்னெடுத்து வைக்கிறப்ப எல்லா விதமான சக்ஸஸும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் ஏதாவது வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பெண் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது வந்து பெரிய சிறப்பை உங்களுக்கு கொடுக்கும். ஏதாவது ஒரு பெண் தெய்வத்தை வந்து நீங்கள் இஷ்ட தெய்வமாக வச்சுக்கலாம். அதே மாதிரி லலிதா சகஸ்ரநாம பாராயணம், இல்லை ஏதாவது ஒரு லக்ஷ்மி தேவிக்கு வந்து நீங்கள் வந்து குங்கும அர்ச்சனை பண்ணுறது, குறிப்பாக பௌர்ணமி நாட்களில் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து அரிய நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். எந்த ஒரு பௌர்ணமி டேயுமே இந்த கடகராசினர் மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த பௌர்ணமி நாளில் அந்த மூணோட எனர்ஜியை நீங்கள் முழுமையாக கிரகிக்கிற கூடிய விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கிட்டு வர வர உங்களோட உள்மன ஆற்றல் அப்படிங்கிறது வந்து பெரிய அளவில் உங்களுக்கு வந்து அதிகரித்து உங்களுக்கு நிறைய சக்ஸஸையும் வாழ்க்கையில் நிறைய சுபிட்சங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நீங்களும் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.